வேதா விக்ரம் ரெண்டு பேருமே தூங்கிட்டு இருக்காங்க. அப்படியே கையை எடுத்து மேலே போடுறாங்க. என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு, விக்ரம் விக்ரம் எழுந்துருங்க விக்ரம், இங்கே பாருங்க உன்னோட உங்களோட கை என் மேலே பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்கிறாங்க. ஐயோ ஏதோ டீப் ஸ்லீப்பில் தெரியாமல் பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. சரி சரி இரு வரேன், இப்போ நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துப்பட்டாவை எடுக்கிறாரு. எடுத்து ரெண்டு கையுமே கட்டிக்கிறாரு. இனிமே என்னோட கை உன் மேலே படாது அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி படுக்கிறாரு. ஓ இப்படிலாம் பண்ணுறீங்களா, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேதா மறுபடியும் அந்த கட்டின கையோட கழுத்தில் அவங்க கழுத்தில் போட்டாங்க. விக்ரம் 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 எழுந்துருங்க விக்ரம், சீக்கிரம் எழுந்துருங்க விக்ரம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு, எதுக்காக இப்படி எழுப்பிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் எழுந்து பார்க்குறாரு. பாருங்க என்ன பண்ணியிருக்கீங்க பாருங்க, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கை எடுக்கிறாரு. கையை கட்டி வச்சேன் அப்போ கூட அது எப்படி உன் கழுத்து இதில் வந்து மாட்டுச்சு அப்படின்னு விக்ரம் கேட்குறாரு. ஆ தூக்கத்தில் தான் அப்படின்னு சொல்லிட்டு வேதா சொல்கிறாங்க. சரி நான் இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த துப்பட்டாவை எடுத்து அந்த ஜன்னலில் கட்டிக்கிறேன், கட்டிட்டு அப்படியே நின்றுட்டே தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறார். வேண்டாம் வேண்டாம் அதெல்லாம் நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், நீங்கள் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வேதா தூங்குறாங்க. அடுத்த நாள் காலைல எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு அவர் வேலைக்கு வர்றாரு. ஆஃபீஸ்க்கு வந்தோடனே பயங்கரமாக கோவத்தோடு வந்து அப்படியே உட்காந்துட்டு சேரில் தானாகவே அப்படியே புலம்புறாரு. என்ன இப்படி நடக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே வசந்த் வராரு. வந்தவொடனே ரெண்டு கையில் ஏதாவது ஒன்று தோடு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே விக்ரம்க்கு பயங்கரமாக கோவம் வருது. வேதா சொன்னது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாரு. ரெண்டு கையை காமிச்சு தொடுங்க, ஓ ஆண் குழந்தை அப்படின்னு சொன்ன எல்லாமே நினச்சி பார்க்குறாரு. நினச்சி பார்த்துட்டு கோவமாக வருது. அப்படியே கையை உடச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் என்னாச்சு விக்ரம், உனக்கு ஏதாவது பிரச்சனையா என்ன, எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்த் சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வீட்டில் என்ன நடக்கு தெரியுமா, ரொம்ப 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 கொடுமையாக இருக்குது. நான் தூங்கும் போது நிம்மதியாக தூங்கவே முடியல, எப்படியாவது நான் வேதா மேலே கை போட்டுடுறேன், அதை அவள் ஒரு மாதிரி பேசுகிறா, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. ஓ இதெல்லாம் வேற நடக்குதா, சரி சரி அப்படின்னு வசந்த் சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம் நான் என்ன உனக்கு என்ன கதையாக சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சொல்கிறாரு. அங்கே வீட்டில் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ என்ன பண்ண சொல்கிற, கல்யாணம் பண்ணியாச்சு, தூங்கும் போது கை கால்லாம் பட தான் செய்யும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்த் சொல்கிறாரு. வேதா யோசிக்கிறாங்க, நான் என்ன பண்ணுறேன்னு பாரு, கண்டிப்பாக உங்களை டெய்லி நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன், ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பேன், எப்படியாவது நீங்கள் என் கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. விக்ரம் வசந்த் கிட்ட சொல்கிறாரு, உனக்கு ஒன்று தெரியுமா, இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறதே தப்புன்னு நினச்சேன், குழந்தை பிறக்கிறதுலாம் கடைசியில் எனக்கே ரெண்டு பொண்டாட்டி, நான் படுற கஷ்டம் யாருக்குமே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே வசந்த் சொல்கிறாரு, அதெல்லாம் நடக்கிறது நடந்தே தீரும், எதையும் மாத்திர சக்தி நம்ம கிட்ட இல்லை பாஸ் அப்படின்னு வசந்த் சொல்கிறாரு. என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்க, என் கஷ்டம் உனக்கு சாதாரணமாக தெரியுதா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், என்னால் என்ன பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்த் சொல்கிறாரு. இங்கே பாரு, நீ போயிடு, தயவு செய்து இங்கேருந்து போயிடு, எனக்கு வர கோவத்துக்கு ஒன்று என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டுட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு விக்ரம்.